வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தமிழ் சினிமாவின் பழம்பெரும் சின்னமான எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்ட எம்ஜிஆர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் இந்திய திரைப்படத்துறைக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. தென்னிந்திய சினிமாவும் அதற்கு விதிவிலக்கல்ல. என்ன நடந்தது? நட்சத்திர பலத்தின் தலைமுறை மாற்றங்களில் இருந்து உலகின் முதல் சினிமா ஆளுமை எம்ஜிஆர் வெகுஜன தலைவராகவும் முதல் அமைச்சராகவும் மாறியது இந்த பத்தாண்டுகளில் தான் நடந்தது. எம்ஜிஆர் அவர்களோட ஃபிலிம் கரியர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் அதோட முற்பகுதியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதி வரை, அதாவதாக கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு தனது நீண்ட வாழ்க்கையில் நூற்றி முப்பது படங்களுக்கு மேல் நடித்தார். பெரும்பாலும் தமிழ். அதனால அவரது திரைப்படங்களிலிருந்து தனி ஒரு பாடலை எடுப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வெளியான அவரது படங்களில் ஒன்றான ராமன் தேடிய சீதையில் இருந்து எனக்கு பிடித்த ஒரு பாடலை எடுத்தேன். இது ஒரு ஃபேமிலி சோசியல் படம். பிரசித்தி பெற்ற இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கன்னடத்தில் இயக்கி வெளியான ஒரு படத்தின் தமிழாக்கம் இது. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆருக்கு ஆறு படங்கள் வெளியாச்சு. அந்த எழுபதுகளில் நடித்த அவரது படங்களில் இதுதான் மிகவும் அதிகமாக வெளியான ஒரு ஆண்டு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அந்த படத்தில் அவங்களோட கதாநாயகியாக நடித்த ஜெயலலிதா அவர்களுக்கும் பதினோரு படங்கள் வெளியானது. பதினோரு படங்கள் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை தமிழ் திரையுலகில் இருந்தார். எந்த ஒரு ஆண்டும் வெளியாகவில்லை. ஆகையால் கதாநாயகன் கதாநாயகி இரண்டு பேருக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மிகவும் ஒரு முக்கியமான ஆண்டு. அதை தவிர எம்ஜிஆரின் அரசியல் பிரவேசம் அதிமுக கட்சியுடன் ஆரம்பித்ததும் அதே ஆண்டுதான். என்னுடைய தனிப்பட்ட விருப்பமான இந்த பாடலில் நீங்கள் விரும்பினால் தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த மாதிரி பலவிதமான இன்ஃபர்டெயின்மெண்ட் டிட்பிட்ஸ் விஷயங்களோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ராமன் தேடிய சீதை படத்திலிருந்து இந்த பாடலை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
நல்லது கண்ணே கனவு கனிந்தது நன்றி உனக்கு, உறவில் எழுந்தது அன்பு விளக்கு, எனது மடியினில் வா சீதா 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 சீதா.
நல்லது கண்ணா கனவு கனிந்தது நன்றி உனக்கு, உறவில் எழுந்தது அன்பு விளக்கு. ராமா ராமா ஸ்ரீராமா. நல்லது கண்ணா கனவு கனிந்தது நன்றி உனக்கு, உறவில் எழுந்தது அன்பு விளக்கு. எனது மடியினில் வா ராமா ராமா ஸ்ரீராமா.
காலோடு கால்கள் பின்ன ஊர்கோலம் போகும் மேகம், காலோடு கால்கள் பின்ன ஊர்கோலம் போகும் மேகம்.
மாப்பிள்ளை பெண்ணோடு மாப்பிள்ளை பெண்ணோடு பன்னீரில் நீராடச் செல்கின்றதோ.
நல்லது கண்ணே கனவு கனிந்தது நன்றி உனக்கு, உறவில் எழுந்தது அன்பு விளக்கு, எனது மடியினில் வா சீதா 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 சீதா.
தேடும் உறவுகள் இரவை நினைந்து வாடும் நிலை கண்டேன். தேடும் உறவுகள் இரவை நினைந்து வாடும் நிலை கண்டேன்.
பாடும் பறவைகள் பனியில் விழுந்து கூடும் சுவை கண்டேன், பாடும் பறவைகள் பனியில் விழுந்து கூடும் சுவை கண்டேன்.
தேவைகள் ஆயிரம்
பார்வையில் தீருமோ,
தேவைகள் ஆயிரம்.
பார்வையில் தீருமோ.
நல்லது கண்ணா கனவு கனிந்தது நன்றி உனக்கு, உறவில் எழுந்தது அன்பு விளக்கு. எனது மடியினில் வா ராமா ராமா ஸ்ரீராமா.
மாலை பொழுதினில் மன்னனின் மார்பில் மஞ்சள் பதியாதோ?
காலை பொழுதில் கட்டி அணைத்து கண்கள் சிவக்காதோ?
நீண்ட நாள் வாழ்வினை
வேண்டினேன் வந்தது,
நீண்ட நாள் வாழ்வினை
வேண்டினேன் வந்தது. நல்லது கண்ணே, கனவு கனிந்தது நன்றி உனக்கு, உறவில் எழுந்தது அன்பு விளக்கு, எனது மடியினில் வா சீதா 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 சீதா.
ஆஹா, ஆஹா, ஆஹா.
ஆஹா, ஆஹா. Thank you.